இருள் சூழ்ந்த காட்டுப்பாதை, பட்டாம்பூச்சிகள் பறக்கும், நரிகள் ஒலி கேட்டபடி புழுவிற்கே புழுங்க வைக்கும் அந்த இரவு பயணம். 200 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியசாமி வள்ளியம்மாள் தம்பதியர்கள் மதுரை நோக்கி காட்டுப்பாதையில் நடந்து வந்தனர். ஒற்றை விளக்கு கூட இல்லாத அந்த வழியில் வள்ளியம்மாள் நடக்க முடியாத அளவிற்கு சோர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்தாள். ஆனாலும் அந்த இடத்தில் தான் ஒளி பிறக்கப் போவதை அவள் அறிவாளா? ஒரு கனவு, ஒரு முனிவர், ஒரு சாபமிட்ட அரசன், ஒரு தவசக்தி நுழைந்த நிலம். அந்த மரத்தின் அடியில் ஆரம்பமானது ஒரு கதை அல்ல, ஒரு வரலாறு. 200 ஆண்டுகளுக்கு முன்பு பெரியசாமி வள்ளியம்மாள் தம்பதி காட்டு வழிப்பாதையில் மதுரையை நோக்கி நடந்து வந்தனர். பயண களைப்பு வள்ளியம்மாளுக்கு உறக்கம் வந்தது. தற்போதைய மேலமடை மாட்டு தாவணி அப்பொழுது பெரிய காடு. அந்த பகுதியை அடைந்ததும் ஒரு மரத்தின் அடியில் ஓய்வு எடுப்பதாக சொல்லி அங்கேயே அமர்ந்து உறங்கத் தொடங்கினாள். ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்ற அவளுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் பத்மாசனம் போட்டு ஜடா முனித்தரித்த முனிவர் ஒருவர் தோன்றினார். அவரை கண்டதுமே வள்ளியம்மாளுக்கு உடல் சிலிர்த்தது. கையெடுத்து வணங்கினாள். காட்டு வழியில் தோன்றும் இவர் யாரோ, ஒருவேளை ஏதேனும் துஷ்ட சக்தியாக இருக்குமோ என்று பதறினாள். ஆனால் அவரோ தன் புன்னகையால் அவளை தேற்றினார். பின்பு, பெண்ணே, நான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்தபொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்தவன். ஆராயாமல் கோவலனை தண்டனைக்கு ஆளாக்கியதும் நானே. அதனால் தான் அநீதி என்று தெரிந்த கணத்தில் பொறுக்காமல் அந்த நொடியிலேயே உயிரை விட்டேன். நான் இறந்து சிவலோகம் போனதும் சிவபெருமான், நீ பாவம் செய்தாய், ஆனால் அதை நீ அறிந்து வருந்திய கணத்திலேயே உயிர் விட்டாய். எனவே நீ மீண்டும் பூமி சென்று பிறந்து வாழ்ந்து பின் சிவலோகம் வருவாயாக என்று கூறினார். ஆனால் நானோ பூமி சென்று மறுபடியும் பிறந்து வாழ விரும்பவில்லை. பூமிக்கு அடியிலேயே அந்த ஈசனை எண்ணி தவம் செய்யலாம் என்று முடிவு செய்தேன். பூமிக்கு அடியில் என் தவம் இப்பொழுது முடிவுக்கு வந்தது. எனவே என்னை மேலே எடுத்து வழிபட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னை நாடி வந்து வணங்கும் அனைவரையும் நான் பாதுகாப்பேன் என்று கூறினார். அசரீரி போன்ற அந்த குரலை கேட்டதுமே வள்ளியம்மாவின் உறக்கம் கலைந்தது. தான் கண்டது கனவு என்று அவள் உள்ளம் நம்ப மறுத்தது. நிச்சயமாக அந்த இடத்தில் அந்த சக்தி உறைந்திருப்பதை அவள் ஆன்மா உணர்ந்தது. தன் கணவரிடம் சொல்லி ஊர்க்காரர்களை அழைத்து வரச் சொன்னாள். அவர்களும் வந்து அந்த இடத்தை தோண்டி பார்த்த பொழுது ஜடா முடி கொண்ட ஒரு வீரன் பத்மசனத்தில் அமர்ந்திருப்பது போன்ற ஒரு சிலை கிடைத்தது. அங்கேயே அந்த சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். இன்றும் வள்ளியம்மாவின் உறவினர்களே பாண்டிமுனி கோவில் பூசாரிகள். அன்று முதல் இன்று வரை பல ஆயிரம் குடும்பங்கள் பாண்டிமுனியை தங்கள் குல தெய்வமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். பாண்டிமுனி அவர்கள் கூடவே இருந்து காத்து வருகிறார். பல பக்தர்களுக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார். கவலையோடு கோவிலுக்கு வரும் சில பக்தர்களிடம் பாண்டிமுனி வயதானவர் போல தோற்றத்தில் வந்து பேசுவாராம். பக்தர்களின் கவலை தீருமாறு பேசி அவர்கள் செய்ய வேண்டியவற்றையும் சொல்வாராம். அதை கேட்டதும் பக்தர்களின் கவலை எல்லாம் மறந்து போகும். இது ஒருவருக்கல்ல, அந்த ஆலயம் நாடி வந்த பலருக்கும் நடந்தது உண்டாம். பாண்டிமுனி இரவில் உலா வரும் பொழுது சங்கிலி சத்தம் கேட்குமாம். அதனால் இன்றும் இரவில் அந்த வழியாக செல்பவர்கள் பய பக்தியோடு செல்கிறார்கள். பாண்டிமுனியின் இந்த ஆலயத்தில் விநாயகர் சமயன், கருப்பசாமி, ஆண்டிச்சாமி, சுப்பிரமணியர் ஆகியோருக்கும் சன்னதி உள்ளது. இதில் சமயன் கருப்பசாமி அங்கு கோவில் கொண்ட நிகழ்வு ஆச்சரியமானது.
வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் அங்கு சமயன் கருப்பசாமியிடம் வந்து குறி கேட்கும் வழக்கம் இருந்தது. அப்பொழுது ஒரு வெள்ளைக்கார அதிகாரி சமயன் கருப்பசாமியிடம் வந்து, நான் இன்று வேட்டைக்கு போகிறேன், எனக்கு எத்தனை விலங்குகள் கிடைக்கும் என்று குறி கேட்டாராம். ஆனால் சமயன் கருப்பசாமி பதில் சொல்லாமல் இருக்கவே அந்த அதிகாரி கோபத்துடன் வேட்டைக்கு சென்று விட்டாராம். அன்று அவருக்கு ஒரு விலங்கு கூட கிடைக்கவில்லை. வெறும் கையோடு திரும்பி வந்த அந்த அதிகாரி கருப்பசாமியின் தலையையும் கையையும் வெட்டி வீழ்த்தினாராம். அந்த அதிகாரி காட்டின் எல்லையை தாண்டுவதற்குள்ள அவனும் அவன் குதிரையும் கல்லாக மாறிவிட்டனர். எல்லோரும் இது சமயன் கருப்பசாமியின் லீலைதான் என்று புரிந்து கொண்டனர். தலையும் கைகளும் இல்லாத கருப்பசாமிக்கு சன்னதி எடுத்து வழிபடுகின்றனர். சமயன் கருப்பன் துடியான சாமி. இந்த ஆலயத்தில் இவருக்கு தான் பலியிடப்படுகிறது. பாண்டி முனிக்கு பொங்கல் போன்ற சைவ உணவுகளை படையலிடப்படுகின்றன. அதே போன்று ஆண்டி சாமிக்கு வெண்பொங்கல், மாம்பழங்களை பிடித்தமான நிவேதனம். பாண்டி முனியை நாடி வந்த காரியம் கட்டாயம் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயம் வந்தால் போதும், அனைத்தும் விலகி ஓடும். இது போல இன்னும் நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Makkal Naatkaati யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.